Hi dear viewers, இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புதிதாக நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறவங்களுக்கு கொட்டகை முறையில் முட்டைக்கோழி வளர்ப்புக்கு எவ்வளோ செலவாகும், அது முட்டையிடுற வரைக்கும் அப்படின்றத பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு முறை இருக்குது. கொட்டகை முறையில் ஒட்டுக்கா கோழிகளை உள்ளே விட்டு வளர்க்குறது கூண்டு முறை. கூண்டு முறை வந்து ஏகப்பட்ட எக்ஸ்பென்சிவாகவும் இதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் கொட்டகை முறையை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு முந்நூறு தாய்க்கோழி வச்சு நம்ம வளர்க்குறதுக்கான கொட்டாயை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் முந்நூறு கோழின்னு வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு வந்து தெளிவாக புரிய வரும். முந்நூறு கோழி வளர்க்குறோம் அப்படின்னா பதினா பதினஞ்சு அடி அகலம், நாற்பது அடி நீளம் இந்த கொட்டகை நமக்கு தேவைப்படும். நாம் வந்து காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கணுன்றதுக்காக கீத்து முறையில் நம்ம பண்ண போகிறோம். ஒன்றே கால் டன் தைலங்கழி வந்து இதுக்கு தேவைப்படும். இது வந்து நம்ம ஏரியாவில் பதினோராயிரத்தி ஐநூறுரூபா வருது கடலூர் மாவட்டத்தில். ஆள் கூலி ஏழாயிரம் ரூபா வரும். கீத்து ஒரு கீத்து எட்டு ரூபான்னு எடுத்தோம்னா எழுநூறு கீத்து ஐயாயிரத்தி அறநூறுரூவா ஆகும். கயிறோட விலை ஐநூறுரூவா, கசங்கு நூறுரூவா, சிமெண்ட்டு கால் பதினாலு கால், ஒரு கால் தொள்ளாயிரம் ரூபான்னா பன்னெண்டாயிரத்தி அறநூறுரூபா வரும். சில பேர் பத்து கால்லையும் போடுவாங்க. நம்ம வந்து பதினாலு காலில் போட்டால் லைஃப் கொடுக்கும். வண்டி வாடகை ஒரு ஆயிரம் ரூபா. டோட்டலாக முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூறுரூபா இதுக்கு மட்டும் ஆகும், கொட்டாய்க்கு மட்டும். இப்போ வந்து அதோட நம்ம நிறுத்திட முடியாது, சுற்றி கல் வச்சாகணும். ஏன்னா வந்து த மழை தண்ணி உள்ளே போயிடக்கூடாது, பூச்சி போட்டு பெருக்கான் அதெல்லாம் உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக சுற்றி கல் வைக்கிறோம். அப்படி வைக்கக்குள்ள நூற்றி அறுபது கல் தேவைப்படும், அதாவது ஆலம்பிளாக் கல். அதுதான் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஒரு கல் வந்து நம்ம ஏரியாவில் இருபத்தாறு ரூபா விற்கிது அப்படின்னா நூற்றி அறுபது கல் வந்து நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வரும். அந்த கல் அமைக்கிறதுக்கான ஆள் கூலி ஒரு கொத்தனார் ஒரு சித்தாள் அப்படின்னு வச்சோம்னா ஆயிரத்தி அறநூறுரூவா ஆகும். எம் சாண்டு அரை யூனிட் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, சிமெண்ட்டு ரெண்டு மூட்டை. அப்படி பார்த்தோம்னா தரை இழுக்காமல் விட முடியாது இல்லைங்களா? தரை இழுக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மூட்டை சிமெண்ட் ஆகும். அதெல்லாம் சேர்த்து கணக்கு போட்டு பார்த்தோம்னா அதுக்கு வந்து ஒரு எழுநூற்றி நாற்பது, இதுக்கு ஒரு எழுநூற்றி நாற்பது ஆகிடும். சுற்று வலை வந்து வெ உள்ளேருந்து எதுவும் வெளியே போகக்கூடாது, வெளியேருந்து எதுவும் உள்ளே வரக்கூடாது. அது வந்து க்ரீன் மெஷில் அடித்தோம்னா நம்மளுக்கு விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரெண்டு ரோல் வாங்கினோம்னா நமக்கு மீறும். அது ஒரு நாலாயிரம் ரூபா. டோட்டலாக பதினோராயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா இதுக்கே வந்துடும்.
அப்போது கொட்டாய்க்கு ஒரு முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூறு, சுற்று வலை அடிக்கிறதுக்கு, அந்த கல் அடிக்கிறதுக்கு, தர போகிறதுக்கு, இதுக்கெலாம் ஒரு பதினோராயிரத்தி இரநூத்தி நாற்பது. இதை வந்து தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இப்போ வந்து எந்த கோழி ரகத்தை நம்ம வந்து முட்டையாக தேர்வு செய்யலாம் அப்படின்றது வந்து என்னோடய அனுபவத்துலேருந்து நான் சொல்கிறேன். பிவி த்ரீ, கிராமப்பிரியா, சோனாலி, கருங்கோழி. இது ஏன் இந்த இனம்னா, இது வந்து கூண்டு முறையிலையோ இல்லை வந்து உள்ளே வந்து ஒட்டுக்கா விட்டு வளர்க்கக்குள்ளேயோ கொத்திக்கிற பிரச்சனை இருக்காது. முட்டையும் வந்து ஒரு இரநூத்தம்பது தாய்க்கோழி இருக்குது, ஐம்பது சேவல் இருக்குன்னா இரநூறு முட்டை அல்லது ஒரு நூற்றி எழுபது முட்டையிலிருந்து இரநூறு முட்டை வரைக்கும் உங்களுக்கு சாலிடாக கிடைக்கும். நம்ம இரநூறு ரவுண்ட் பண்ணிக்கும். அப்படி பார்த்தோம்னா ஒரு நாள் குஞ்சாக வாங்கி வளர்க்கலாமா, இல்லை வந்து நம்ம வந்து ஒரு மாதம் குஞ்சாக வாங்கலாமா, தாய்க்கோழியாக வாங்கலாமா அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். ஒரு நாள் குஞ்சாக வாங்குறோம்னா இதோட சராசரி விலை முப்பத்தஞ்சு ரூபா ஒரு குஞ்சு இருக்கும். அப்படி முப்பத்தஞ்சு ரூபா வாங்கினோம்னா முந்நூறு கோழி குஞ்சு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். தீவன செலவு அப்படின்னு எடுக்க போனோம்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மாதத்துக்கு ஸ்டார்டர் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து கோழியோட குரோத்துக்கு நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதில் வந்து தீவன பிரச்சனையில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். அதனால வந்து நம்ம ஸ்டார்டரே யூஸ் பண்ணுவோம். ஸ்டார்டரில் வந்து நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மூட்டை ஐம்பது கிலோ மூட்டை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா வருது. அதாவது ஒரு கிலோ வந்து முப்பத்தி ஏழு ரூபா கணக்குக்கு வரும். மொதல் மாதம் வந்து ரெண்டு மூட்டை செலவாகும், மூவாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா ஆகும். ரெண்டாவது மாதம் அது வந்து நாலு மூட்டையாகும். மூணாவது மாதத்துக்கு நம்ம லேயர் போயிடலாம். ரெண்டு மாதம் முடிஞ்சு அறுபது நாள் ஆயிடுச்சுன்னா முட்டைக்கோழி தீவனமான லேயர் க்ரோயருக்கு நம்ம போயிட்டோம்னா ஒரு மூட்டை வந்து ஆயிரத்தி அறநூறுபா, அதாவது ஒரு கிலோ வந்து முப்பத்தி ஒரு ரூபா கணக்குக்கு வரும். இது வந்து எட்டுலேருந்து ஒம்பது மூட்டை மூணாவது மாதம் நமக்கு செலவாகும். அப்படின்னா பதினாலாயிரத்தி நானூறுரூபா இந்த மூணாவது மாதம் நமக்கு தீவனம் மட்டும் செலவாகும். நாலாவது மாதம் பதினஞ்சு மூட்டையிலிருந்து பதினாறு மூட்டை ஆகும். அப்போ ஒரு மூட்டை வந்து ஆயிரத்தி அறநூறுரூபானா இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறுபா நமக்கு நாலாவது மாதம் தீவனத்துக்கு கட்டாயம் செலவாகும். அஞ்சாவது மாதம் மேக்சிமம் கோழிங்க வந்து முட்டைக்கு வந்துடும். அப்படி முட்டைக்கு வந்துடுச்சுனாலும் நம்ம பதினாறு மூட்டை வந்து முந்நூறு கோழிக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பதினாறு மூட்டை இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறுபா. ஆறாவது மாத தீவன செலவு கிட்டத்தட்ட இதே செலவு தான் வரும். ஒரு இருபத்தாறாயிரம் ரூபாய் பக்கம் வரும். ஆனால் எல்லா கோழியும் அந்த டைமில் முட்டையிட நமக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ அஞ்சாவது மாதம் வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்லேயே தான் போயிட்டுருப்போம். ஒரு ரூபா கூட லாபமும் பார்க்க முடியாது. அதுக்கான இதையும் சோர்ஸையும் வந்து நம்ம வந்து நிறுத்தி வைக்க முடியாது. இப்போ வந்து அஞ்சாவது மாதமோ இல்லை ஆறாவது மாதமோ முட்டையை நம்ம சேல் பண்ண ஆரம்பிக்கிறோன்னா ஒரு முட்டை வந்து சராசரியாக பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் மொத்தமாக கொடுக்குறதால பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். நம்ம பத்து ரூபான்னே கணக்கிட்டோம்னா முந்நூறு கோழியிலேருந்து இரநூறு முட்டை கிடைக்குதுன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா பத்து ரூபான்னு கணக்கு வச்சோம்னா கிடைக்கும். இதில் முப்பது கிலோ தீவனத்துக்காக நம்ம செலவு பண்ணுறோம்னா தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா இதிலேருந்து தீவனத்துக்காக நம்ம செலவு பண்ணிவிடுவோம். அப்போது தீவன செலவு தொள்ளாயிரத்தி முப்பது ப்ளஸ் மருந்து செலவு ஒரு ஐம்பது, இபி செலவு ஒரு கோழிக்கு ஐம்பது, வேலையாள் கூலி ஒரு அறநூறு, முட்டை டெலிவரி பெட்ரோல் ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. இதை வந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாயில் நம்ம லெஸ் பண்ணோம்னா, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதை லெஸ் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது ரூபா ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்கும். இதில் வந்து வேலையாள் நம்ம வைக்கலை, நம்மளே இறங்கி வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த அறநூறுபாய் இது கூட சேர்த்துட்டோம்னா எண்ணூற்றி எழுபது ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்கும். அப்படி பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு இருபத்தாறாயிரத்தி நூறுரூபா நமக்கு வந்து சாலிடாக கட்டாயம் கிடைக்கும். ஆனால் நான் வேலைக்கு ஆள் தான் வைப்பேன், என்னால் இறங்கி வேலை செய்ய முடியாதுன்னா இரநூத்தி எழுபது ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணோம்னா முப்பது நாளைக்கு எட்டாயிரத்தி நூறுரூபா கிடைக்கும். இது ஆள் வைக்கலாமா இல்லை நம்மளே வேலை செய்யலாமான்னு நீங்களே வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. சராசரியாக ஒரு மாதத்துக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் கட்டாயம் சம்பாதிக்கலாம். இப்போ வந்து மொத்த செலவு நம்ம எவ்வளோ ஆயிருக்கு, நம்மளுக்கு என்ன வருமானம் வரும், இதை வந்து நம்ம பார்க்கணும். கொட்டகை அமைப்பு, இதுக்கு வந்து அந்த சுற்று வலை வச்சது, அப்புறம் நம்ம வந்து கொட்டா போட்டது, இதெல்லாம் வந்து நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா, அதாவது சராசரியாக ஐம்பதாயிரம் ரூபா வருது. கோழி குஞ்சு வாங்கின செலவு, தீவன செலவு, இது ரெண்டும் சேர்த்தோம்னா அறுபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு ரூபா வருது. சராசரியாக அறுபத்தி ரெண்டாயிரம் இதில் நமக்கு செலவாயிடும். அப்போது மொத்த முதலீடு வந்து அறுபத்தோராயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒன்று ப்ளஸ் அது ஒரு ஐம்பதாயிரம்னு வச்சோம்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு ரூபா. இந்த முதலீட்டை செஞ்சால் மட்டும்தான் அஞ்சு மாதம் கழித்து நாம் மாதம் இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்க முடியும். அதுவும் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் கடுமையாக வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் இந்த லாபத்தை ஈட்ட முடியும்.
இதில் வந்து தீவனத்தட்டு, அப்புறம் வந்து த ட்ரிங்கர் தண்ணீர் பாத்திரம், இதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபா வரும். அப்போது டோட்டலாக ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு ரூபா. இதை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா நாம் வந்து கட்டாயமாக மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தாறாயிரம் ரூபா முந்நூறு கோழிகள் வளர்த்தா சாலிடாக எடுக்கலாம். இப்போ ஏன் முந்நூறுன்னு நான் வந்து கணக்கு வச்சேன்னு உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் முந்நூறுக்கு மேலே வளர்க்கலாமே தவிர முட்டை கோழிக்குன்னு போகக்குள்ள அது குறைஞ்சி நம்ம வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்தோம்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் இருக்காது. இப்போது நாம் வந்து இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நாலு மாதத்துலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் நம்ம கையிலேருந்து தீவனமாக இருந்தாலும் கொட்டகை செலவாக இருந்தாலும் எல்லாத்தையும் நம்மளே போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கையில் இல்லாமல் நாம் வந்து பண்ண ஆரம்பிக்க முடியாது. யாராவது சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஒரு முப்பதாயிரம் இருக்குது இருபதாயிரம் இருக்குதுன்னு வச்சு ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம கட்டாயம் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது வரும். இல்லை எனக்கு வந்து நாலு மாதம் அஞ்சு மாதம் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு வந்து உடனே வருமானம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிம்பிள் தான். அது வந்து நம்ம வந்து கோழி கோழியாக வாங்கணும், தாய் கோழியாக வாங்கணும். கோழியாக வாங்குகிறோம் அப்படின்னா நீங்கள் தாய் கோழின்னு போய் கேட்டிங்கன்னா இந்த பிவி த்ரீயாக இருக்கட்டும், இல்லை சோனாலியாக இருக்கட்டும், கருங்கோழியாக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு எந்த ப்ரீடாக இருந்தாலும் நீங்கள் தாய் கோழின்னு கேட்டிங்கன்னா மினிமம் நானூறுரூவா சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு இரநூத்தி எண்பது பெட்டை, இருபது சேவல், முந்நூறு தாய்க்கோழி வாங்குறீங்க அப்படின்னா நானூறுரூபா சொன்னாங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஆகிடும். நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு மாதம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபா மிச்சமாகும். இல்லை எனக்கு வந்து சடனாக வேணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் அறுபதாயிரம் ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து எது உங்களுக்கு செட் ஆகும்னு பார்த்து நீங்கள் தான் இதை வந்து முடிவு பண்ணிக்கணும். இதில் கட்டாயம் என்ன வேணும்னா ஏழு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் தான் முட்டையோட ஈல்டு வந்து குறையாமல் வரும். அதுக்கப்புறம் படிப்படியாக முட்டையோட ஈல்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு பத்து மாதம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு கோழின்னா கட்டாயம் வந்து அதோட ஈல்டு வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் குறையும். அப்படி குறையக்குள்ள நீங்கள் வளர்க்குற கோழியை வந்து கறிக்கடைங்களுக்கு கொடுத்துட்டு புதிய தாய் கோழியை வந்து நம்ம வந்து பராமரிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போது அந்த நம்ம வளர்த்த கோழிகளை எவ்வளோக்கு கறிக்கடையில் எடுத்துப்பாங்க அப்படின்னா பிவி த்ரீயோ இல்லை வந்து இந்த மாதிரி முட்டைரக கோழிகள்லாம் ஒரு கோழியே இரநூறு ரூபாய்க்கு தான் போகும்.
இல்லை எங்கள் ஏரியாவில் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு போகும். இதே சோனாலி பிரீடு வளர்க்குறீங்கன்னா அது கொஞ்சம் சிறுவிடை மாதிரி இருக்கிறதால ஒரு முந்நூறுரூவாய்க்கு போகும். நம்ம சராசரி இரநூறுபா அப்படின்னு கணக்கு வச்சோம்னா முந்நூறு கோழியை வந்து நம்ம அறுபதாயிரம் ரூபாய்க்கு கறிக்கடைங்களுக்கு கொடுத்துக்கலாம். அப்போது நம்ம தீவன செலவும் கோழி குஞ்சு வாங்கின செலவும் இதில் வந்து நமக்கு டேலி ஆகிடும். முட்டை வந்து நமக்கு வந்து லாபமாக இருக்கும். இப்போ புரியுதுங்களா? ஆனால் வந்து நான் வந்து கோழியை வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கணும், அறநூறுபாய்க்கு விற்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணி வளர்த்துட்டு வந்து முட்டையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஐநூறுரூவா சொல்கிறேன் அப்படின்னா கட்டாயம் அந்த கோழி வந்து ஐநூறுரூபாய்க்கெலாம் போகாது. முந்நூறுரூபாய்க்கு போகிறதே ரொம்ப ரொம்ப சிரமம். இதில் வந்து அந்த சோனாலி பிரீடு மட்டும்தான் வந்து சிறுவிடை மாதிரி இருக்கிறதால ஓரளவுக்கு சந்தையிலேயோ இல்லை கடைகளிலேயோ ஒரு முந்நூறுரூபாய்க்கு எடுப்பாங்க. இல்லை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போக வாய்ப்பு இருக்குது. ஐநூறுரூபாலாம் எந்த கோழியும் போக வாய்ப்பு இல்லை. இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு வளங்க. இதில் வந்து இன்னொரு குறிப்பான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து முட்டைக்கோழி அப்படின்னு ரெடி பண்ணணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு வருஷம் முடியக்குள்ளேயே அதுக்கு முன்னாடியே நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் குஞ்சு கோழியை வளர்க்க ஆரம்பிச்சிடணும். அது இதோட ஈல்டு முடியக்குள்ளே அதோட ஈல்டு வந்து ஆரம்பிக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இல்லைனா உங்களோட ரெகுலர் கஸ்டமர் மிஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. இதுதான் முட்டைக்கோழியில் உள்ள நன்மை தீமைகள். இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மாதம் வந்து கட்டாயம் சம்பாதிக்கலாம். ஆனால் வந்து எல்லோரும் சொல்கிற மாதிரி காலைல ஒரு மணி நேரம் வேலை, நைட்டு ரெண்டு மணி நேரம் வேலைன்னு சம்பாதிக்க முடியாது. ஒரு ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு வந்து சாலிடாக கம்பல்சரி வேலை இருக்கும். அதாவது வேலைனா நீங்கள் வந்து வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் வேலை தான் இருக்கும், நாலு மணி நேரம் வேலை தான் இருக்கும். ஆனால் முட்டை கலெக்ட் பண்ணுறது, கோழிக்கு உடம்பு சரியில்லையான்னு பார்க்குறது, அந்த பண்ணையை சுற்றி வந்து உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறது, இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு எட்டு மணி நேரம் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஆகும். அதை பேஸ் பண்ணி வாங்க. இன்னும் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு முட்டைக்கோழி வளர்ப்பில் வரணும்னு நினைக்காதீங்க. இல்லை நம்ம ஒரு ஐம்பது கோழி வச்சு வளர்க்கலாம், நூறு கோழி வச்சு வளர்க்கலாம்னு நினைக்காதீங்க. அது வந்து நஷ்டத்தில் கொண்டு போகும். நீங்கள் மினிமம் முந்நூறு கோழிக்கு மேலே போனால் மட்டும்தான் இது வந்து லாபகரமான தொழிலாக இருக்கும். நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இந்த இது இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.